கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவாராக. இந்த காலை வேளையிலும் கூட வேதத்திலிருந்து நாம் ஒரு வசனத்தை இன்றைக்கு பார்க்கலாம். யோபு 42வது அதிகாரம் 2வது வசனம் எந்த மாதிரி சொல்லுகிறது என்றால், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். இங்கே பக்தன் யோபு கூறுகிறார், தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் இங்கே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் என்ன சூழ்நிலையில இதை கூறுகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிற பொழுது, அவருக்கு உண்டான எல்லாவற்றையும் அவர் இழந்து போய் நின்றார். அவருக்கு உண்டான சகலவற்றையும் என்று சொல்லி நாம் பார்க்கிற பொழுது, அவருக்கு உண்டான அந்த உலக ஆசீர்வாதங்கள், தன்னுடைய பிள்ளைகள், தனக்கு உண்டான வேலைக்காரர்கள், வேலைக்காரிகள், ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் அவர் ஒரு இழந்த நிலைமையிலும் அவர் கூறுகிற ஒரு வார்த்தை தான், தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் கடந்து வர வேண்டும். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஒரு தொழிலை செய்து, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில யாரையோ ஒருத்தரை நம்பி நமக்கு பணங்களை கொடுத்து இன்றைக்கு நாம் இழந்து போய் கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய கணவன், நமக்கு அறிமுகமானவர்கள் யாரையோ ஒருவரை நாம் இழந்திருக்கலாம். ஆனாலும் நம்முடைய வாழ்க்கையில நாம் விசுவாசத்தை நாம் கைவிட்டுறவே கூடாது. இங்கே யோபு கூறுகிற ஒரு வார்த்தை தான், தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லமை உள்ளவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அவர் அறிந்திருந்தார். இன்னைக்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலும் செய்ய நினைத்திருக்கிறது ஒருபோதும் தடைபடாது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அங்கே யோபு அவர் அறிந்து கொண்டபடியினால்தான் அவர் விசுவாசத்தோடு அந்த வார்த்தைகளை அறிக்கையிட முடிந்தது. இந்த காலை வேளையிலும் கூட ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலும் கூட எல்லாவற்றாலும் இழக்கப்பட்ட ஒரு நிலைமையில, நமக்கு உண்டான ஆசீர்வாதங்களை இழந்த ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு தேவ சமூகத்தில நீங்கள் நின்று கொண்டு இருப்பீர்கள் என்றால், இந்த காலை வேளையிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து கூறுகிற ஒரு வார்த்தை விசுவாசம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் நடப்பது கூடாத காரியம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது விசுவாசம். விசுவாசத்தோடு தேவனுடைய சமூகத்தை நீங்கள் நோக்கி பார்ப்பீர்கள் என்றால், யோபு எப்படி எல்லாவற்றையும் இழந்தவற்றையும் அவர் திருப்பி பெற்றுக்கொண்டாரோ, அதே போல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்க இழந்து போன ஆசீர்வாதங்கள், நன்மைகள், உறவுகள், சொந்த பந்தங்கள், குடும்பம், இவை எல்லாவற்றையும் கர்த்தர் திருப்பி தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராகவே இருக்கிறார். இந்த காலை வேளையில உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? நாம் அப்படியே நம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆவியானவர் எங்களோடு கூட பேசின அந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தகப்பனே, யோபு நன்கு அறிந்திருந்தார் ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் நீர் செய்ய வல்லமை உள்ளவர் என்று சொல்லி அறிந்திருந்தார். ஆனால் நாங்களும் ஆண்டவரே அப்பா அநேக நேரம் அறிந்திருந்தாலும் சூழ்நிலைகள் ஆண்டவரே எங்களை அவைகளை நோக்கி பார்க்க முடியாதபடிக்கு எங்களை தடுக்கிறது ஆண்டவரே. இந்த காலை வேளையில் சத்துருவானவன் கொண்டு வருகிற எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைத்தெறிந்து ஆண்டவரே எங்களுக்கு முன்பதாக நீர் வைத்திருக்கிற அந்த விசுவாசத்தை நாங்கள் இறுக பிடித்து கொண்டு ஆண்டவரே அப்பா இலக்கை நோக்கி நாங்கள் ஓட, எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இழந்து போனவற்றை எல்லாவற்றையும் நாங்கள் திருப்பிக் கொள்ள கர்த்தர் எங்களை ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக சுவாமி. ஆண்டவரே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, பிள்ளைகளை எல்லாரையும் அப்பா உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தர். அப்படியாக அவர்கள் இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் ஆண்டவரே அவர்களுக்கு கொடுத்து அவர்களை மறுபடியும் அப்பா நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை ஒவ்வொருவரோடு கூட இருப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.